அத்தியாயம் அறுபத்தி நான்கு. இளம் ஆட்டுக்குட்டி. சில நாட்களுக்கு முன்பு அசுர அலை முடிவுக்கு வந்தது. இந்தச் செயல்பாட்டில் ஒரு கீறல் கூட இல்லாமல் அஸ்மோவையும் வரதனையும் பாதுகாப்பாக மீட்டு வர முடிந்தது. இல்லை, ஆரம்பத்திலிருந்தே பாதுகாப்பாகச் சொன்னது சரியா? அசுர அலைக்குப் பின்னால் டெத் நைட் மற்றும் ஆர்ச்லிச் பின் தொடர்ந்தனர். அதெல்லாம் இல்லை. நான் நினைப்பதற்குள் எடிசா கூட அவர்கள் முன் தோன்றினாள். நடைமுறையில் எஸ் ரேங்க் மற்றும் ஏ ரேங்க் தோற்றத்தை கருத்தில் கொண்டால் எனக்கு எந்த நெருக்கடியும் இல்லை. அஸ்மோவையும் வரதனையும் காப்பாற்றுங்கள். அவசரப் பணி முடிந்தது. வெகுமதியாக உங்களுக்கு நிலவறைக்கு மாற்றும் டிக்கெட் வழங்கப்படுகிறது. மாயையின் தூண்டுதல். இதற்கு நன்றி, நான் அவசர பணியை முடிக்க முடிந்தது. மேலும் வெகுமதியாக அஸ்மோஸ் நிலவறை இருப்பிடத்தை நகர்த்த முடிந்தது. இப்போது நான் அதை அருகில் நகர்த்திவிட்டேன். எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஆஸ்மோஸ் நிலவறை இப்போது நான் வசிக்கும் இடத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. தொலைவில் இருப்பதை விட எனக்கு அருகில் இருப்பது நல்லது என்று நினைத்தேன். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, என் மட்டத்தில் அதை விரைவாக கையாள முடியும். உண்மையில் என் வீட்டிற்கு அருகிலுள்ள நிலவறையை மாற்றுவது நல்ல தேர்வல்ல. ஏனென்றால் நிலவறை அதன் தனித்துவமான ஆற்றலை தொடர்ந்து வெளியிடுகிறது. இது நிலவறையின் இருப்பிடத்தை அம்பலப்படுத்தும் முக்கியமான தகவல்களை வழங்குகிறது. ஆனால் நான் நிலவறையை அருகில் மாற்றியதற்கான காரணம் ஒன்றுதான். ஏன் அங்கே ஒரு கலைப்பொருள் இருந்தது? நான் அவசர பணியை முடித்துவிட்டு ஆஸ்மோஸ் நிலவறையை நகர்த்தவிருந்த தருணம். டெம்டேஷன் அண்ட் இல்யூஷன் நிலவறையின் ஆற்றலை மறைக்கும் ஒரு கலைப்பொருள் உள்ளது. நீங்கள் ஒன்றாக மாற்றுவீர்களா? நிலவறையில் ஒரு கலைப்பொருள் இருப்பதை அறிந்தேன். மேலும் அது நிலவறையின் ஆற்றலை மறைக்கும் ஒரு கலைப்பொருள். அது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. என்னால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதில் ஆச்சரியமில்லை. இவ்வளவு நேரமும் அஸ்மோஸ் நிலவறையை என்னால் ஏன் உணர முடியவில்லை என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அந்த கலைப்பொருளின் சக்தி மிகப்பெரியதாக இருந்ததால் நிலவறையின் எஜமானரான என்னால் கூட அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த கலைப்பொருள் இருக்கும் வரை அஸ்மோஸ் நிலவறையை கண்டுபிடிப்பது யாருக்கும் கடினமாக இருக்கும். அலாரத்தை தொடர்ந்து நான் அஸ்மோஸ் நிலவறையை கலைப்பொருளுடன் சேர்த்து நகர்த்தினேன். அதில் கூறப்பட்டபடி ஏற்கனவே ஒரு கலைப்பொருள் இருந்ததால் நான் தைரியமாக என் வீட்டிற்கு அருகில் நிலவறையின் இடத்தை மாற்றினேன். அப்போ என்னோட ரெண்டு நிலவறைகளும் இப்படித்தானா? தீய கடவுளின் கூடு ஒரு மறைக்கப்பட்ட நிலையில் உள்ளது. இது ஒரு கலைப்பொருள் அல்ல, ஆனால் ஆரம்ப கட்டங்களில் ஒரு தொடக்க நிலை தொகுப்பை வாங்குவதன் மூலம் பெறப்பட்ட ஒரு திறன்.
ஆஸ்மோவால் நிர்வகிக்கப்படும் நிலவறையுடன் இதைச் சேர்த்தால் இரண்டு நிலவறைகளின் ஆற்றலும் மறைக்கப்பட்டது. உண்மையிலேயே குறிப்பிடத்தக்கது. உடனடியாக கலைப்பொருள் மட்டும் அதிக விலையை கொண்டுள்ளது. ஆனால் நான் வெறும் ஆயிரத்து இருநூறு ரூபாய்க்கு இதே போன்ற விளைவைக் கொண்ட ஒன்றை வாங்கினேன். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் இது மிகப்பெரிய செலவு செயல்திறன் விகிதம். விளையாட்டில் வாங்குதல்கள் வரம்பற்றதாக இருந்தால். உண்மையில் இப்போதைக்கு பணம் பிரச்சினை இல்லை. சிக்கல் அமைப்பின் உள்ளார்ந்த வரம்பில் உள்ளது. நீங்கள் விளையாட்டிற்குள் பெரிய அளவில் வாங்க முயற்சித்தால் அவர்கள் அதற்கு ஒரு வரம்பை நிர்ணயித்துள்ளனர். அது ஏமாற்றமளித்தது, ஏனென்றால் அதைத் தாண்டி விளையாட்டிற்குள் கொள்முதல் செய்வது சாத்தியமற்றது. இப்போதும் கூட அது அப்படியேதான் இருந்தது. அவசர பணிகளைச் செய்யும் செயல்பாட்டில் அனைத்து காரணகாரியங்களும் தற்காலிகமாக வெளியிடப்பட்டுள்ளன. தண்டனைகள் உள்ளன. மாணிக்க கற்கள் வாங்குவது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலாளர் டிரா தற்காலிகமாக பூட்டப்பட்ட நிலைக்கு மாறுகிறது. நிலவறை விரிவாக்க அமைப்பு தற்காலிகமாக பூட்டப்பட்ட நிலைக்கு மாறுகிறது. டஞ்சியன் ஆதரவு அண்ட் அனுப்பும் உள்ளடக்கம் தற்காலிகமாக பூட்டப்பட்ட நிலைக்கு மாறுகிறது. பெரும்பாலான கூறுகள் தற்போது பூட்டப்பட்டுள்ளன, ஏனெனில் பெரும்பாலான ஆற்றல் அவசர பணியை செய்வதற்கு சென்றிருக்கலாம். திரையை விரித்து பார்ப்பதைத் தவிர எனக்கு வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. அர்த்தமில்லாமல் திரையை தொடும்போது யோசித்து பாருங்கள், இதர டிராக்கள் பூட்டப்படவில்லையா? கடை ஜன்னலில் இருந்த இதர டிரா பூட்டப்படாமல் இருப்பதை என்னால் பார்க்க முடிந்தது. இதர டிரா அசுரன் வரைதலை போலன்றி இது பொருட்களை வரைவதை உள்ளடக்கியது. பிரச்சனை என்னவென்றால் பயனற்ற பொருட்களின் விகிதம் மிக அதிகமாக உள்ளது. நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்றால் எடிசா அணிந்திருப்பது போன்ற உயர்தர பொருட்களை நீங்கள் வரையலாம். ஆனால் நீங்கள் துரதிருஷ்டவசமாக இருந்தால் உண்மையிலேயே அர்த்தமற்ற விஷயங்களை நீங்கள் வரைவீர்கள். இல்லை, அவற்றை பொருட்கள் என்று கூட அழைக்க முடியாது. நீங்கள் ஒரு கிளையை எஃப் வரைந்தீர்கள். நீங்கள் ஒரு அழுகிய கிளையை எஃப் வரைந்தீர்கள். நீங்கள் துடையுடன் எஃப் ஒரு பட்டு நூலை வரைந்தீர்கள். நீங்கள் சர்க்கரை எஃப் கொண்ட மழை நீரை எடுத்தீர்கள். நீங்கள் அழுகிய, அடையாளம் தெரியாத பின்னங்கால் இறைச்சியை இ வரைந்தீர்கள். இது போன்ற பயனற்ற விஷயங்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருந்தன.
இவை அனைத்தும் நான் சிறிது நேரத்திற்கு முன்பு வரைந்த பொருட்கள். இதையெல்லாம் தூக்கி எறிந்துவிடலாம். நான் வைத்திருந்த அனைத்தையும் அப்புறப்படுத்தினேன். அதிர்ஷ்டவசமாக அவற்றை அப்புறப்படுத்த ஒரு வழி இருந்தது. முடிவு இப்படி இருந்தாலும் இதர டிராவைத் தவிர மற்ற அனைத்தும் நடைமுறையில் பூட்டப்பட்டுவிட்டன. அதனால் எனக்கு வேறு வழியில்லை. சரி, நான் இதை இன்னும் கொஞ்சம் வரைய முயற்சிக்கலாமா? நான் உடனடியாக பலதரப்பட்ட டிராவை தொட்டேன். நீங்கள் ஒரு கல்லை எஃப் வரைந்தீர்கள். ஆரம்பத்திலிருந்தே அது ஒரு முட்டாள்தனம். நீங்கள் ஒரு யூனிகார்ன் கொம்பின் சி ஒரு துண்டை வரைந்தீர்கள். ஆமா. இரண்டாவது சீட்டு இதுவரை வெளிவந்த பொருட்களிலிருந்து வேறுபட்டது. நிச்சயமாக அது உடனடியாக பயனற்றதாகவும் அர்த்தமற்றதாகவும் இருந்தது. ஆனால் அது எப்படியோ வேறுபட்டது. இப்போதைக்கு இதை நான் வைத்திருக்க வேண்டும். ஒரு யூனிகார்ன் கொம்பின் துண்டை சேமித்து வைத்த பிறகு நான் வரைவதைத் தொடர்ந்தேன். உலக மரமாக மாற விரும்பிய ஒரு மரத்தின் கிளையை நீங்கள் வரைந்தீர்கள். இ. நீங்கள் மாமிச தாவரங்களால் ஆன ஒரு பயமுறுத்தும் பூங்கொத்தை வரைந்தீர்கள். டி. தெளிவற்ற அர்த்தங்களைக் கொண்ட விஷயங்களும் தோன்றத் தொடங்கின. அதனால் நான் இன்னும் சில முட்டாள்தனங்களை வரைந்தேன். நீங்கள் ஒரு உறுதியான மந்திரவாதி அங்கியை ஏ வரைந்தீர்கள். பல சிரமங்களை அனுபவித்த பிறகு இறுதியாக எனக்கு உபகரணங்கள் கிடைத்தன. மேலும் அது ஒரு ஏ கிரேடு அங்கி. உறுதியான மந்திரவாதி அங்கி ஐ அணியும்போது பாதுகாப்பை கணிசமாக அதிகரிக்கிறது. திறன் கூல்டவுனை பத்து சதவீதம் குறைக்கிறது. மானா மீட்சியை இருபது சதவீதம் அதிகரிக்கிறது. அதன் செயல்திறன் மிகவும் நன்றாக இருந்தது. தற்காப்பு விருப்பத்துடன் அது ஒரு மந்திரவாதியின் பலவீனங்களை ஓரளவிற்கு ஈடு செய்வது போல் உணர்ந்தேன். நான் இதை அணியலாமா? திடீரென்று அந்த எண்ணம் என் மனதைக் கடந்தது. எடிசா ஒரு உடை அணிந்திருந்தபோது வெளியே வந்த அந்த மேலங்கியை என்னால் அணிய முடியும் என்று உணர்ந்தேன். தொடர்புடைய விருப்பம் இருக்கிறதா என்று பார்க்க நான் அதை ஒரு முறை தொட்டேன். இந்த கட்டளை கிடைக்கவில்லை. அது சாத்தியமற்றது. இல்லையா? உண்மையிலேயே அதைச் செய்யவே முடியாதா? நான் யோசித்தேன். அதை ஒரு காணிக்கை பொருளாக மாற்றி நானே பெற்றுக்கொண்டால் என்ன செய்வது? முயற்சி செய்ய அதைத் தொட்டேன். இந்த பொருளை பலியாக கொடுக்க முடியாது. அது முற்றிலும் சாத்தியமற்றது.
ஆரம்பத்திலிருந்தே அது என்னால் பயன்படுத்த முடியாத ஒரு பொருளாக இருந்தது. இது ஒரு பரிதாபம், ஆனால் இதை யாருக்குக் கொடுப்பது என்று நான் யோசிக்க வேண்டும். நான் டைகரை பார்த்தேன். அசுர அலை முடிந்ததிலிருந்து டைகர் எதையோ சிந்தித்துக் கொண்டிருப்பது போல் தியான நிலையில் இருந்தார். நான் பேசினாலும் எந்த பதிலும் இல்லை. அவன் இன்னும் தன்னிடத்தில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தான். ஒரு கணம் அந்த அங்கியை டைகரிடம் கொடுக்கலாமா என்று யோசித்தேன். ஆனால் உடனே தலையை ஆட்டினேன். அந்த அங்கி மிகவும் பளபளப்பாக இருக்கிறது. அது மிகவும் வண்ணமயமான வடிவமைப்பு கொண்ட ஒரு மேலங்கி. டைகர் அதை அணிந்திருந்தால் அது நிச்சயமாக மற்றவர் கவனத்தை ஈர்க்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஊடகங்களில் அவர்கள் இன்னும் அசுர அலையில் தோன்றிய ஹீரோவை துரத்திக் கொண்டிருந்தார்கள். அந்த ஹீரோவின் இருப்பு வேறு யாருமல்ல, நானும் டைகரும் தான். அசுர அலையை முடிவுக்கு கொண்டு வந்த ஹீரோ யார்? அரசாங்கத்தால் வளர்க்கப்படும் வேட்டை நிபுணர் சாத்தியமான வேட்டைக்காரரா? தென்கொரியா எஸ் ரேங்க் வேட்டைக்காரர் உடைமை கொண்ட நாடு என்பது தெரிய வருகிறதா? டைகரின் கடைசி நடவடிக்கை ஒரு தீர்க்கமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. டைகர் வாளுடன் டெத் நைட் பறந்தார். ஆர்ச்லிச் விழுந்த சூழ்நிலையில் யார் ஆர்வம் காட்ட மாட்டார்கள்? நிச்சயமாக அந்த நிலைமை எல்லாம் அரங்கேறியதுதான். ஆனால் தெரியாதவர்களுக்கு இது ஒரு புதிய அதிர்ச்சியாக வந்திருக்கும். ஒரே நேரத்தில் இரண்டு ஏ தர அசுரர்களை எதிர்கொள்வது. அந்த நேரத்தில் நான் அணிந்திருந்த அங்கியையும் முகமூடியையும் மீண்டும் பயன்படுத்த முடியாவிட்டாலும் டைகருக்கு இந்த பளபளப்பான அங்கியைக் கொடுப்பதா? அது முற்றிலும் சாத்தியமற்றது. இறுதியில் நான் முதல் விஷயத்திற்கு திரும்பினேன். இந்த அங்கியை யாருக்கு கொடுக்க வேண்டும்? அந்த நேரத்தில் ஒரு இருப்பு நினைவுக்கு வந்தது. ஆமா, ஆர்ச்லிச். யோசித்துப் பாருங்கள், ஆர்ச்லிச் ஒரு இறக்காத அசுரன் மற்றும் ஒரு மந்திரவாதி. மேலும் அதற்கு ஒரு காவல் வேடம் வழங்கப்பட்டது. இப்போது யோசித்துப் பார்க்கும்போது அசுர அலையின் போது ஆர்ச்லிச் விடாமுயற்சியுடன் எதையோ பதிவு செய்து கொண்டிருந்தார். கடினமாக உழைக்கும் ஒருவருக்கு பரிசு வழங்குவது நல்லது. ஆர்ச்லிஸ் ஒரு ஆய்வாளராக விடாமுயற்சியுடன் பணியாற்றுகிறார். யோசித்துப் பார்த்தால் அவர் விடாமுயற்சியுடன் பதிவு செய்து கொண்டே இருந்தால் எப்போதாவது ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை உருவாகலாம். இது நேரடியாக ஒரு ஆபத்தான பிரச்சனைக்கு வழிவகுத்தது. அத்தகைய சூழ்நிலையில் பாதுகாப்பு விருப்பத்துடன் கூடிய ஒரு அங்கி ஒரு சிறந்த உதவியாக இருக்கும். என் எண்ணத்தை முடித்ததும் நான் உடனடியாக மந்திரவாதியின் அங்கியை தொட்டேன். காவல் ஆர்ச்லிச்சிற்கு பரிசாக உறுதியான மந்திரவாதி அங்கி ஐ ஐ வழங்குங்கள். நான் அந்த அங்கியை ஆர்ச்லிச்சிற்கு பரிசளித்தவுடன் எதிர்வினைகள் உடனடியாக தோன்றின.
மாஸ்டர் பரிசுக்கு ஆர்ச்லிச் ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். ஆர்ச்லிச் மாஸ்டர் புகழை பதிவு செய்கிறார். மாஸ்டர் பாராட்டுப் பதிவு தொலைந்து போகுமோ என்று ஆர்ச்லிச் கவலைப்படுகிறார். ஆர்ச்லிச் இரண்டாவது நோட்டு புத்தகத்தை எடுக்கிறார். இரண்டாவது குறிப்பேட்டில் ஆர்ச்லிச் மாஸ்டர் புகழை பதிவு செய்கிறார். மூன்றாவது குறிப்பேட்டில் ஆர்ச்லிச் மாஸ்டர் புகழை பதிவு செய்கிறார். இது வருங்கால சந்ததியினருக்கு ஒரு அழிக்க முடியாத பதிவாக இருக்கும். நான் என்ன பார்த்தேன்? மேலும் இந்த ஆள் எத்தனை குறிப்பேடுகளை எடுத்துச் செல்கிறார்? சரி, அவருக்கு அது பிடிக்கும் போல. அவர் இப்படி பதிலளித்தால் பரிசுகளை வழங்குவது மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இப்போது நான் ஆர்ச்லிச்சிற்கு பரிசளித்ததால் வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. வெளியே அசுர அலையின் பின்விளைவு ஒரு குழப்பமான சூழ்நிலையை உருவாக்கியது. நீண்ட நாட்களுக்குப் பிறகு நிலவறைக்குச் சென்று பார்ப்பது எப்படி இருக்கும்? பெரும்பாலான பகுதி பூட்டியே இருந்ததால் என்னால் அதிகமாக எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனாலும் நிலவறையை ஆராய விரும்புவது போல் நான் திரையை பார்த்தேன். தனியாக தியாகம் செய்ய ஏதாவது இருக்கிறதா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. சமீப காலமாக நிலவறைக்குள் ஊடுருவுபவர்கள் யாரும் வரவில்லை. இதன் விளைவாக எடிசா வழங்கிய காணிக்கைகளும் நிறுத்தப்பட்டன. சில மந்திரவாதிகள் வந்தால் நன்றாக இருக்கும். திடீரென்று சிறைச்சாலைக்குள் ஊடுருவும் நபர்கள் தோன்றினால் நல்லது என்ற எண்ணம் என் மனதில் தோன்றியது. குறிப்பாக வலிமையானவர்களாக மாறக்கூடிய மந்திரவாதிகள். அந்த எண்ணத்துடன் நான் நிலவறையின் ஒவ்வொரு பகுதியையும் தொட்டேன். எலும்புக்கூடுகளிடமிருந்து வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு ஆய்வு செய்து கொண்டிருந்த ஆர்ச்லீஸ் ஏதோ ஒன்றை விடாமுயற்சியுடன் பதிவு செய்து கொண்டிருந்தார். பெரிய, உயர்ந்த, அற்புதமான எஜமானர் ஒரு அங்கியை வழங்கினார். இது ஒரு அசாதாரண பரிசு, நான் வாழ்நாள் முழுவதும் போற்றுவேன். அவரது பதிவுகள் நிற்கவில்லை. ஏதாவது சொல்ல வேண்டுமென்றால் அவர் பதிவு செய்து முடித்தவுடன் அருகில் நின்ற ஒரு எலும்புக்கூடு சிப்பாய் ஒரு புதிய நோட்டு புத்தகத்தை கொண்டு வந்தார். தலையை ஆட்டியபடி ஆர்ச்லிச் புதிய குறிப்பேட்டில் பதிவு செய்யத் தொடங்கினார். எஜமானருக்கு அவரது விசுவாசமும் பாராட்டும். அது வாழ்நாள் முழுவதும் கடத்தப்படும் ஒரு புகழ்பெற்ற பதிவாகும். அதை பதிவு செய்வது ஒரு ஆய்வாளரின் கடமை. பக்கவாட்டில் இருந்து ஒருவர் அத்தகைய காட்சியை பார்த்துக் கொண்டிருந்தார். அது அபிஸ் நிலவறையின் எச்சங்களின் எஜமானரான ஸ்கெலிட்டன் நைட். அவர் தற்போது நிம்மதியடைந்தார். மேல் நிலவறையிலிருந்து வந்த இன்ஸ்பெக்டர் அதிர்ஷ்டவசமாக அவரை தொந்தரவு செய்யாததால் அவர் நிம்மதியாக இருக்க முடிந்தது.
இப்போதைக்கு இன்ஸ்பெக்டர் ஆர்ச்லிச். அவர் ஒரு உயர்ந்த மனிதர், ஒரே ஒரு சைகையில் தன்னைத்தானே ஊதி பெரிதாக்கிக் கொள்ளக்கூடியவர். அவர் சிறைச்சாலை மேலாளர் பதவியிலிருந்து தன்னைத்தானே தூக்கி எறிந்து கொள்ள முடிந்தது மட்டுமல்லாமல் உண்மையிலேயே தன்னைத்தானே அழித்துக் கொள்ளவும் முடிந்தது. மேலும் நிலவறை எலும்புகளால் நிறைந்திருந்ததால் சிகிச்சை அளிக்க சிறப்பு எதுவும் இல்லை. அவர் ஆர்ச்லிச்சின் மனநிலையை தொந்தரவு செய்வதை கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் தவிர்த்தார். அவ்வாறு செய்து கொண்டிருக்கும்போது தூரத்திலிருந்து ஒரு எலும்புக்கூடு சிப்பாய் ஓடுவது தெரிந்தது. எலும்புக்கூடு சிப்பாய் நெருங்கியதும் அவசரமாக ஏதோ சொல்லத் தொடங்கினார். உள்ளடக்கம் எளிமையாக இருந்தது. ஹண்டர்கள் இந்த வழியாக வருகிறார்கள். அறிக்கையை கேட்டதும் எலும்புக்கூடு மாவீரன் தலையை திருப்பிக் கொண்டான். ஆர்ச்லிச்சும் பதிவு செய்வதை நிறுத்திவிட்டு தலையை திருப்பினார். ஆர்ச்லிச் மற்றும் எலும்புக்கூடு நைட்டின் பார்வைகள் சந்தித்தன. இருவரும் ஒரே நேரத்தில் தலையை ஆட்டினர். ஹண்டர்களை எதிர்கொண்டு தனது இருப்பை வெளிப்படுத்த ஸ்கெலிட்டன் நைட் வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டார். தற்போதைய நிலவரையை புறநிலையாக பதிவு செய்யும் வாய்ப்பு ஆர்ச்லிச்சிற்கு கிடைத்தது. இருவரும் ஒரே நேரத்தில் தங்கள் இருக்கைகளில் இருந்து எழுந்தார்கள். மலைத்தொடரில் ஏறிய ஹண்டர்கள் குழு இரண்டு அணிகளாக பிரிந்தது. உண்மையில் அவர்கள் வெவ்வேறு கட்சிகளை உருவாக்கிக் கொண்டிருந்ததால் பிரிப்பது கடினமாக இருக்கவில்லை. அணிகளை பிரித்த பிறகு ஒருவர் மர்மமான கால்தடங்களை பின்தொடர முடிவு செய்தார். மீதமுள்ள அணி கால்தடங்களுக்கு எதிர் திசையில் செல்ல தேர்வு செய்தது. இவ்வாறு இரு அணிகளும் வெவ்வேறு பாதைகளில் துணிந்து சென்றன. இருப்பினும் இந்த கட்டத்தில் ஒரு சிக்கல் எழுந்தது. கால்தடங்களுக்கு எதிர் திசையை நோக்கிய குழு ஒரு சிக்கலை எதிர்கொண்டது. இது நடக்கும்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அந்த வழியிலேயே போயிருப்பேன். ஒரு மனிதன் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினான். அவை கால்தடங்களை நோக்கிச் செல்லும்போது சத்தியம் செய்தான். அவர்களுக்கு எதிர் திசையில் சென்ற குழு கால்தடங்களை கண்காணிக்கும் குழுவாகும். மலைகளுக்குள் நுழைந்த பிறகும் சிறிது நேரம் அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை. இயற்கையாகவே அவர்களின் முன்னுரிமை கண்டுபிடிக்கப்பட்ட கால்தடங்களை கண்காணிப்பதாக இருக்க வேண்டும். எனவே கால்தடங்களை கண்காணிக்கும் குழுவில் திறமையானவர்களும் இணைந்தனர். அவற்றின் எண்ணிக்கையும் அதிகமாக இருந்தது இயற்கையானதுதான். மறுபுறம் அவர்களில் பெரும்பாலோர் தெளிவற்ற திறன்களைக் கொண்ட ஹண்டர்கள். அவற்றின் எண்ணிக்கையும் குறைவாக இருந்தது. முதலில் மலைத்தொடர் எந்த தனித்தன்மையும் இல்லாமல் அமைதியாக இருந்ததால் அது நன்றாக இருந்தது.
ஆனால் அது ஒரு கணம் மட்டுமே. இப்போது அது மிகவும் சலிப்பாக இருந்தது. காட்டின் வழியாக தொடர்ந்து சென்றபோது அவர்கள் ஒரே மாதிரியான தோற்றமுடைய மரங்களை மட்டுமே கண்டனர். எப்போதாவது அவர்கள் விலங்குகளைச் சந்தித்தனர், ஆனால் அரக்கர்களின் எந்த அறிகுறியும் இல்லை. அது சலிப்பாக இருந்தது. அவர்களின் உடல்கள் அரித்தன. ஆமாம், அப்படித்தான் அவர்கள் உணர்ந்தார்கள். ஒரு மலைத்தொடருக்கு அது மிகவும் அமைதியானதாக இருந்தது. யாரோ அதை நோக்கமாக கொண்டது போல. ஆனால் அவர்கள் அதைப் பற்றி அதிகம் யோசிக்கவில்லை. கோரிக்கையை நிறைவேற்றுவதிலும் வெகுமதியை பெறுவதிலும் அவர்களின் மனம் நிறைந்திருந்தது. எனவே சலிப்படைந்ததாக உணர்ந்து காட்டின் வழியாக முன்னேறினேன். யாரோ ஒரு மரத்தில் சாய்ந்து கிடப்பதை அவர்கள் பார்த்தார்கள். மரத்தடியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த அந்த நபர் பளபளக்கும் மின்னும் கவசத்தை அணிந்திருந்தார். அவர்களுக்கு அருகில் ஏதோ ஒரு கருப்பு வாள் இருந்தது. தூரத்திலிருந்து கூட அவர்களால் ஒரு புனித சக்தியை உணர முடிந்தது. ஒரு புனித வீரனா? ஹண்டர்களின் ஒருவர் வாயைத் திறந்தார். ஹண்டர் புனித ஆணையை ஆர்வத்துடன் பின்பற்றுபவராக இருந்ததால் அவர்கள் உடனடியாக தங்கள் பாதுகாப்பை தளர்த்தினர். புனித மாவீரரே! அவர்கள் தங்கள் பாதுகாப்பை தளர்த்தியதோடு மட்டுமல்லாமல் புனித நைட்டியை நோக்கி ஓடினார்கள். சில உறுப்பினர்கள் அவரை தடுக்க முயன்றனர், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. மரத்தடியில் ஓய்வெடுத்த புனித மாவீரரும் ஹண்டர்களின் குழுவை கவனித்து சிரித்தார். ஐயோ அன்பே, நீ வழி தவறிவிட்டாயா? புனித மாவீரர் எழுந்து நின்று தங்களை பணிவுடன் அறிமுகப்படுத்திக் கொள்ளத் தொடங்கினார். நான் ஹோலி நைட் எரிக். காணாமல் போன ஆட்டுக்குட்டிகளை தெய்வத்தின் பக்கம் வழிநடத்தும் பணி எனக்கு உள்ளது. ஹோலி நைட்டின் கண்ணியமான தோற்றம் மீதமுள்ள உறுப்பினர்களின் விழிப்புணர்வை படிப்படியாக குறைத்தது. ஆனால் அவர்கள் பார்க்காதது குனிந்த புனித மாவீரரின் மேகமூட்டமான மற்றும் மங்கலான கண்களைத்தான். உங்களுக்கு சம்மதம் என்றால் நான் உங்கள் அனைவரையும் அந்த பெரியவரின் பிரசன்னத்திற்கு அழைத்துச் செல்லலாமா?
இந்த ஸ்டோரிஸ் பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒருவேளை இந்த ஸ்டோரிய தனிப்பட்ட முறையில் தினமும் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா மாதம் முப்பது ரூபாய் கொடுத்தால் போதும். உங்கள் டெலிகிராமுக்கு தினமும் ஆடியோ ஸ்டோரி வரும்.